சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இவ்வளவு நெருக்கமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த கஷ்டமான சூழ்நிலையை நான் எப்படி கடந்து செல்ல போகிறேன், நான் என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியவே இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டு வழி தெரியாதபடிக்கு இந்த பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கு என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கின்ற சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தராய் இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்குவார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை குறித்து சொல்லுகிறார். சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், அப்பொழுது அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆம், சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சத்தியத்தை நாம் எப்படி அறிந்து கொள்வது? வேதாகமத்தை வாசிப்பதன் மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். பிரசங்கத்தை கேட்பதனால் மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தைகளை தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டும். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் அதை மறந்து போகிறார்கள். அனுதினமும் அதிகமாய் வேதத்தை வாசியுங்கள். அந்த வேத வசனம் உங்களை விடுதலையாக்கும். தேவனுடைய வார்த்தை நிமித்தம் நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் வாசிக்கும் பொழுதுதான் கர்த்தர் அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படி கிருபை செய்கிறார். எனவே இன்றைக்கு வேதத்தை அதிகமாய் வாசியுங்கள். நீங்கள் எந்த வேளையில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த வார்த்தைகள் உங்களுக்குள் ஒரு விடுதலையை கொண்டு வரும், ஒரு ஆறுதலை கொண்டு வரும், ஒரு சமாதானத்தை கொண்டு வரும். வேத வசனம் உங்களை விடுதலையாக்கும். தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள் ஒரு விடுதலையை கொண்டு வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கலங்காதிருங்கள், அற்புதத்தை காண்பீர்கள். வேதத்தை தியானிக்கிற பொழுது, வேதத்தை வாசிக்கிற பொழுது மெய்யான விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைவதாக.
சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. உத்தம ஜீவிய வழி காட்டும், உயர்வானுலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.